ஜயத்யாஸ்ருதசந்திராச த்வாந்த வித்வம்சனோதயः பிரபாவான் சீதயா தேவ்யா பரமவ்யோம பாஸ்கரஹ. நமஸ்ஸபாயே. இன்றைய தினம் ஸ்ரீ ராமோதந்தனுடைய ஸ்லோக number seventy six, seventy seven and seventy eight இந்த மூன்று ஸ்லோகங்கள் என்னென்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்க போறோம். சென்ற வகுப்புல நாம ரஷ்யா ஒரு மூன்று ஸ்லோகங்களை பார்த்து முடிச்சிருந்தோம். அது என்னென்ன ஸ்லோகங்கள் அப்படின்னாக்கா, தச்ருத்வா ராவண சீதாம் ஹர்த்தும் கிருதமதிஸ்ததா மாரீச்சஸ்யாசிரமம் பிராப்பிய சாகாயே தம் அபோச்சயத் சோபி ஸ்வர்ணமிருகோ பூத்வா சீதாயா பிரமுகே சரத் சாதுதம் மிருகமாகர்த்தும் பர்த்தாரம் சமயாச்சத நியுஜ்ய லக்ஷ்மணம் சீதாம் ரக்ஷிதும் ரகுநந்தனஹ அன்வகச்சன் மிருகம் தூர்ணம் திரவந்தம் காணனாந்தரே அப்படிங்கிற அந்த ஸ்லோகங்களை பார்த்து முடிச்சிருந்தோம். அந்த ராவணன் சீதையை அபகரிக்கிறதுக்காக ஒரு திட்டத்தை போட்டிருந்தான். அதை நிறைவேற்றுவதற்காக மாரீசனுடைய சகாயத்தை அணுகினான். அதன் பிரகாரம் மாரீசனை ஒரு ஸ்வர்ண மானாக மாறும்படி கட்டளையிட்டான். அது மாத்திரமில்ல, அவளுடைய கண்கள்ல படுற மாதிரியும் செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தையும் ராவணன் மாரீசனிடத்துல சொன்னான். அதற்கு அதற்கிணங்க மாரீசன் என்ன பண்ணான், அந்த ஸ்வர்ணமானாக மாறி அவ கண்ணாடி வந்தான். அப்படி வந்த அந்த மானை பார்த்த உடனே சாதுதம் மிருகமாகர்த்தும் பர்த்தாரம் சமயாச்சத. சீதாதேவி என்ன பண்றா, அந்த மானை பார்த்த உடனே அது தனக்கு வேணும் அப்படிங்கிறதாக ராமனிடத்துல கேட்கிறா. நியுஜ்ய லக்ஷ்மணம் சீதாம் ரக்ஷிதும் ரகுநந்தனஹா. அப்படி அந்த மானை பிடிக்கிறதுக்காக போகக்கூடிய சமயத்துல லக்ஷ்மணனை சீதையை பார்த்துக்கும்படி காப்பாற்றும்படி சொல்லிட்டு ரகுநந்தனஹா அன்வகச்சன் மிருகம் தூர்ணம் திரவந்தம் காணனாந்தரே. அந்த மானை பிடிக்கிறதுக்காக பின்னாடியே போறா. அது காணல் நீரை போற போயிட்டே இருக்கு. அதனால ராமரால அதை பிடிக்கவே முடியல அப்படிங்கிற வரைக்கும் நாம என்ன பண்ணோம், ஒரு ஒரு காடா மாறி மாறி போயிட்டே இருக்கான், ராமரும் பின்னாடியே போயிட்டே இருக்கார் அப்படிங்கிற பரியந்தம் நாம பார்த்து முடிச்சிருந்தோம். நாம இருக்கிறது மூணாவது பகுதியில இருந்துட்டு இருக்கோம். பாலகாண்டம் பார்த்தோம், அயோத்தியா காண்டம் முடிச்சோம். அது தொடர்ந்து ஆரண்ய காண்டம்னு சொல்லக்கூடிய இந்த மூன்றாவது பகுதியில் இருக்கக்கூடிய ஸ்லோகங்களை ஒவ்வொன்றா பார்த்துன்னு வந்துட்டே இருக்கும். அந்த ரீதியில இன்றைய தினத்திற்கான ஸ்லோகம் என்ன பாருங்கோ.
அத ஆரண்யகாண்டः மூலஸ்லோகः. விவ்யாத ச மிருகம் ராமः சனிஜம் ரூபமாஸ்திதः ஹா சீதே லக்ஷ்மணேத்யேவம் ருதன் பிராணான் சமத்யஜத். விவ்யாத ச மிருகம் ராமः சனிஜம் ரூபமாஸ்திதः ஹா சீதே லக்ஷ்மணேத்யேவம் ருதன் பிராணான் சமத்யஜத் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம். இன்றைய தினத்திற்கான ஸ்லோகம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இந்த ஸ்லோகமானது எங்க இருக்கு? அரண்ய காண்டத்துல நாம ஸ்லோகமா பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? தொடர் வரிசை எடுத்துனாக்கா எழுபத்தி ஆறாவது ஸ்லோகம், அரண்ய காண்டத்தினுடைய பதினாறாவது ஸ்லோகமா இது இருந்துட்டு இருக்கு. விவ்யாதச்ச மிருகம் ராமஹ சனிஜ ச நிஜம் ரூபமாஸ்திதா ஆசீதே லக்ஷ்மணேத்யேவம் ருதன் பிராணான் சமத்யஜத்து. இப்போ ராமபிரான் என்ன பண்றாருனாக்கா அந்த மான் பின்னாடியே போறார். போய் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா அந்த மானை பிடிக்கிறதுக்காக முயற்சி பண்றாருன்னு பார்த்தோம். அப்போ அந்த மானை அவரால் எட்டி பிடிக்கவே முடியல. தன்னுடைய வில்லை எடுத்து ஒரு அம்பை அந்த மான் மேல பிரயோகம் பண்றார். அப்படி பண்ணக்கூடிய அந்த சமயத்துல என்ன நடக்கிறதுனாக்கா அந்த மாரீச்சன் மான் வடிவத்துல இருந்து தன்னுடைய நிஜ ரூபத்தை எடுத்துக்கிறான். தன்னை அந்த அன்பு ராமனால் ஏற்பட்ட அந்த அம்பானது அவன் மேல பட்ட உடனே அவன் தன்னுடைய நிஜம் ரூபம் ஆஸ்திதா, தன்னுடைய நிஜமான ரூபத்தை மாரீச்சன் ரூபத்தை எடுத்துக்கிறான். எடுத்துன்றதோடு இல்லாம என்ன பண்றான், ஹா சீதே ஹா லக்ஷ்மணா இத்யேவம், இதே மாதிரி உறக்க கத்துறான். அப்போ அவன் கத்தும்போது ராமருடைய குரல்ல கத்துறா மாதிரியான ஒரு ஆகாரத்தை உண்டு பண்ணிடுறான், தோற்றத்தை ஒரு மாயையை ஏற்படுத்துறான். ருதன் பிராணான் சமத்யஜத்து, தன்னுடைய பிராணனை விடுறதுக்கு முன்னாடி ஆ சீதே ஆ லக்ஷ்மணா அப்படிங்கிற மாதிரி. ஏன் அப்படின்னாக்கா இது ஒரு சூழ்ச்சி இருக்கு. மாரீச்சன் ராவணனை ராவணனிடத்துல என்ன சொன்னான், இப்படியாச்சும் நான் உனக்கு உதவுறேன்னு சொன்னா இல்லையா? இப்போ மானாக மாறி போறான். ராமரை தன் பின்னாடியே அழைச்சின்னு போகும் பொழுது அந்த இடத்துல என்ன நடக்கிறதுனாக்கா கண்ணுக்கு தெரியாத ஒரு இடத்துல இருந்து ராமரை மாதிரி ஆ சீதே ஆ லக்ஷ்மணான்னு கத்துன உடனே அங்க இருக்கக்கூடிய சீதைக்கும் ராமனுக்கும் ஒரு பிரமையானது ஏற்படுறது. ஆஹா, ராமருக்கு ஏதோ ஆயிடுத்து, லக்ஷ்மணா நீ உடனே அந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு சீதை வருவா இல்லையா? ஏன்னா இப்போ சீதைக்கு லக்ஷ்மணன் பாதுகாவலா இருந்துட்டு இருக்கா.
ராமர் லக்ஷ்மணனை நியமிச்சிருக்கார், ரட்சித்தும் சீதாம் ரட்சித்தும். இப்போ ராமர் அங்கேருந்து வெளியில வந்தாச்சு. அடுத்தது சீதைக்கு பாதுகாப்பா இருக்கிறது யாரு? லக்ஷ்மணர். அவரையும் வெளியில வர வைக்கணும் இல்லையா? அப்பதானே சீதையை ராவணன் கடத்தின்னு போக முடியும், அபகரிக்க முடியும். இப்ப என்ன பண்றான் அப்படின்னாக்கா, அந்த மாரீச்சன் தன்னுடைய இறக்கக்கூடிய தான் இறக்கக்கூடிய தருவாயில ஆ சீதே ஆ லக்ஷ்மணா அப்படிங்கிற ஒரு குரல்ல உறக்க எழுப்பிட்டு ருதன் பிராணான் சமத்தியஜத்து, அங்கேயே தன்னுடைய பிராணனை விட்டுறான். யாரு? மாரீச்சன். எதன் பிறகு? ராமன் எய்த அந்த அம்பு இவன் மேல் பட்ட பிறகு தன்னுடைய நிஜ ரூபத்தை எடுத்துட்டு இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பண்றான், ஒரு பிரமையை ஏற்படுத்துறான் அப்படிங்கிறதாக இந்த ஸ்லோகத்துல காண்பிச்சு கொடுக்குறா. விவ்யாதச்ச மிருகம் ராமஹ ச நிஜம் ரூபமாஸ்திதா ஆசீதே லக்ஷ்மணேத்யேவம் ருதன் பிராணான் சமத்யஜத் அப்படிங்கிறது இந்த மூல ஸ்லோகா. பதவிபாகா. விவ்யாதச்ச சாரி விவ்யாத ச மிருகம் ராமஹ சஹ நிஜம் ரூபம் ஆஸ்திதஹ ஹா சீதே லக்ஷ்மணே இத்தி இதி ஏவம் ருதன் பிராணான் சமத்யஜத். அன்வயः. ராமः ராமः ச மிருகம் விவ்யாத சஹ நிஜம் ரூபம் ஆஸ்திதः கஹ மாரீச்சः ஹா சீதே லக்ஷ்மண இதி ஏவம் ருதன், ருதன் அழறது, ஒரு மாதிரி சத்தத்தை எழுப்பிண்டு பிராணான் சமத்யஜது தன்னுடைய பிராணனை விட்டான். யாரு? மாரீச்சன் அப்படிங்கிறதாக இந்த ஸ்லோகத்தினுடைய அன்வயா. தாத்பரியம் என்ன பாருங்க. ராமஹாச்ச மிருகம் விவ்யாத, அந்த மான் வேடத்தில் இருந்த அந்த மாரீச்சனை அவன் மானு நினைச்சிட்டு அதை என்ன பண்றான், பிரயோகம் பண்றான், அம்பை ஏறான். அந்த அம்பானது அவன் மேல பட்ட உடனே சஹ மாரீச்சா நிஜம் ரூபம் ஆஸ்திதா, அந்த மான் அப்படிங்கிற உருவத்துல மறைஞ்சிருந்த மாரீச்சன் தன்னுடைய நிஜமான ரூபத்தை எடுத்துக்கிறான். எடுத்துட்டு ஹா சீதே லக்ஷ்மணா அப்படிங்கிற மாதிரியான இதி என்று ஏவம் உச்சைஹீருதன்னு ரொம்ப உரக்க ஒரு குரல்ல அழுதுண்டே இல்லையா, மாரீச்சா பிராணான் சமத்யஜத்து தன்னுடைய பிராணனை உரக்க குரல்ல ஹா லக்ஷ்மணா ஹா சீதா அப்படிங்கிற ஒரு வார்த்தையோட கத்தி தன்னுடைய பிராணனை விட்டான் அப்படிங்கிறதாக இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம். வியாக்கரணம் பாருங்க. சந்திஹி லக்ஷ்மண பிளஸ் இதி குணசந்திஹி, இதி பிளஸ் ஏவம் என் சந்திஹி, விவ்யாத வியது தாத்தோஹ லிட் லகாரஹ பிரதம புருஷः விவ்யாத விவ்யதுஹு விவ்யததுஹு விவ்யதுஹு. சமத்யஜத் பிளஸ் அது என்னது? சமத்யஜத் சம் பிளஸ் அத்யஜத் விடுறதுன்னு அர்த்தம். அத்யஜத்னா தியஜதி தியஜி தாத்தோஹோ லங்லகாரஹ பிரதம புருஷः அத்யஜத் அத்யஜதாம் அத்யஜன் அப்படிங்கிறதாக இந்த எழுபத்தி ஆறாவது ஸ்லோகத்தில் இருக்கக்கூடிய வியாக்கரண அம்சங்கள். அடுத்த ஸ்லோகம்னா ஸ்லோக நம்பர் எழுபத்தி ஏழு. ஆரண்ய காண்டம் எடுத்துனாக்கா பதினேழு. மூல ஸ்லோகா ஏததா கர்ண்ய வைதேஹ்யா லக்ஷ்மணச்சோதிதோ பிருஷம் தத்ரக்ஷாம் தேவதா பிரார்த்திய பிரயயௌ ராகவாந்திகம். ஏததா கர்ண்ய வைதேஹ்யா லக்ஷ்மணச்சோதிதோ பிருஷம் தத்ரக்ஷாம் தேவதா பிரார்த்திய பிரயயௌ ராகவாந்திகம். இப்போ இது மாரீச்சனால பண்ணப்பட்ட சூழ்ச்சி அப்படிங்கிறது இப்போ சீதைக்கு தெரியாதோ இல்லையோ. வைதேகி அப்படின்னா யாரு? சீதா பிராட்டி. அவளுக்கு தெரியாது. அப்போ லக்ஷ்மணத்துல சொல்றா, ஏ லக்ஷ்மணா, இந்த அபயக்குரல் இருக்கு இல்லையா, இந்த குரலானது ராமனால எழுப்பப்பட்டது. நீ உடனே போய் என்ன பண்ணணும், உன்னுடைய அண்ணாவுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறத நீ போய் பார்க்கணும் அப்படிங்கிறதாக சொல்றா. அப்போ லக்ஷ்மணன் மறுக்கிறார், அம்மா ராமனுக்கு ஒண்ணும் ஆகாது, யாருக்காவது ஏதாவது வேணும்னா ராமனிடத்துலதான் தஞ்சம் அடைவாளே தவிர ராமன் யாரிடத்திலும் தஞ்சம் அடைய மாட்டான், பயப்பட வேண்டாம், அவனுக்கு ஒண்ணும் ஆயிருக்காது, இது ஏதோ சூழ்ச்சி மாதிரி தெரிகிறது, நான் இங்கிருந்து போகக்கூடாது, ராமர் என்ன இங்க இங்கிருந்து நகரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கார், உங்களை பாதுகாக்கணும், அதுதான் அவருடைய ஆக்ஞா கட்டளை, அதன்படிதான் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொன்ன உடனே சீதைக்கு கோபம் வருது இல்லையா? அப்போ கோபம் வந்ததுனால லக்ஷ்மணர் கண்ணாவனான் வையரா. லக்ஷ்மணர் சொல்றார், சரி இதற்கு மேல என்னால பொறுத்துக்க முடியாது, நிச்சயமா ராமருக்கு ஒன்றும் ஆயிருக்காது, இருந்தாலும் உங்களுடைய வார்த்தைக்காக நான் என்ன பண்றேன், நான் போய் பார்க்கறேன் அப்படிங்கிறதாக ஒரு கூடு மாதிரி ஒண்ணு போட்டுட்டு, இதை தாண்டி நீங்க வர வேண்டாம், இந்த ஆசிரமத்துக்குள்ளேயே இருங்கோ, இந்த பர்ணசாலைக்குள்ளேயே இருங்கோன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றார், அங்கிருந்து கிளம்பிடுறார். ஏததா கர்ணிய வைதேஹ்யா லக்ஷ்மண சோதித்தோ பிருஷம். இப்போ அந்த சப்தத்தை கேட்ட உடனே சீதைக்கு ஒன்றும் புரியல, ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறது. நிச்சயமா இது ராமனுடைய குரல் தான் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்த சீதை அங்கிருந்து லக்ஷ்மணனை அனுப்பிச்சு வைக்கிறா. நீ போய் கண்டிப்பா ராமனை தேடின்னு போ, ராமருக்கு என்ன ஆயிடுத்துன்னு போய் பாரு அப்படிங்கிற விஷயத்த சொல்லி தான் வேண்டிக்கிறா, ராமருக்கு ஒன்றும் ஆயிருக்கக்கூடாது அப்படிங்கிறதாக இந்த ஸ்லோகமானது தெரியப்படுத்துறது. ஏததாகர்ணிய, ஏததாகர்ணியனா அந்த மாரீச்சனால் எழுப்பப்பட்ட சப்தம் இருக்கு இல்லையா, ஹா சீதே லக்ஷ்மணா இது, அந்த சப்தங்களை ஆகர்ணிய கேட்டு வைதேக லக்ஷ்மண சோதித்தோ பிருஷம், அவளுக்கு ஒரே கவலையாயிடுத்து. லக்ஷ்மணன்ட்ட கேட்கிறா, தத் தத் ரக்ஷாம் தேவதா பிரார்த்திய, ராமருக்கு ஒன்னும் இருக்கக்கூடாது கடவுளே அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் வேண்டிக்கிறான். பிரயயோ ராகவான்விதம், அதோட இல்லாம லக்ஷ்மணனை நியமிக்கிறா. லக்ஷ்மணா நீ போய் ராமரை தேடின் வா. ராகவா அன் ராகவாந்திகம், ராகவான கஹ ராமஹ, அவருக்கு ஒன்றும் ஆயிருக்க கூடாது, நீ உடனடியா காட்டுக்குள்ள போயிட்டு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நீ போய் தெரிஞ்சுட்டு வா அப்படிங்கிற மாதிரி லக்ஷ்மணனிடத்துல பிரார்த்திக்கிறா. யாரு? வைதேகி சீதா. ஏததாகன்ய வைதேகியா லக்ஷ்மணச்சோதிதோ பிருஷம் தத்ரக்ஷாம் தேவதா பிரார்த்திய பிரயயௌ ராகவாந்திகம் இது ஸ்லோகः. பதவிபாகः. ஏதத் ஆகர்ண்ய வைதேஹ்யாः லக்ஷ்மணः சோதிதः பிருஷம் தத் ரக்ஷாம் தேவதாः பிரார்த்திய பிரயயௌ ராகவாந்திகம் இதி பதச்சேதः अथवा பதவிபாகः. அன்வயः. ஏதத் ஆகர்ண்ய பிருஷம் சோதிதः லக்ஷ்மணः தேவதாः வைதேஹ்யாः தத்ரக்ஷாம் பிரார்த்திய ராகவாந்திகம் பிரயயோ. சதி, இதற்கு மேல நம்ம சீதா பிராட்டியை நம்ம சமாதானப்படுத்த முடியாது அப்படிங்கிறதாக அவர் என்ன பண்றாருனாக்கா, வைதேகியிடத்துல அனுமதியை பெற்றுக்கொண்டு எல்லா தேவதைகளும் வணங்கிவிட்டு ராமரை தேடும் பொருட்டு லக்ஷ்மணர் புறப்பட்டார். அவருக்கு அதுல உடன்பாடே இல்லை. அவருக்கு நிச்சயமா தெரியும் இது ஏதோ சூழ்ச்சி நடக்கிறது, ராமருக்கு ஒண்ணும் ஆகாது அப்படிங்கிறது அவருக்கு நன்னா தெரிஞ்சது. ஆனா சீதைக்கு பயமா இருக்கு, அந்த குரல் ராமருடைய குரல் தான் அப்படிங்கிறதானது சீதையினுடைய கன்க்ளூஷன். இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ராமனை தேடுவதற்காக லக்ஷ்மணன் புறப்பட்டான் அப்படிங்கிறதாக இந்த ஸ்லோகத்தினுடைய அன்வயமானது அமைஞ்சிருக்கு. பாருங்க, தாத்பரியம் என்ன அப்படின்னாக்கா, தாத்பரியம் மாரீச்சஸ்ய வச்சனம் ஸ்ருத்வா, அந்த மாரீச்சனால எழுப்பப்பட்ட அந்த வார்த்தைகளை ஸ்ருத்வா கேட்டுவிட்டு பிருஷம் சோதிதா லக்ஷ்மணஹா, அவனுக்கு தெரியறது இது வந்து என்ன மாதிரியான விஷயம் அப்படிங்கிறது தெரியறது. இருந்தாலும் அதை உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தேவதாக வைதேகியாக தத்ரக்ஷாம் பிரார்த்திய, சோ வைதேகிய சீதா பிராட்டிய எல்லா தேவர்களும் பார்த்துக்கணும் அப்படிங்கிறதான ஒரு பிரார்த்தனையை பண்ணிட்டு ஸ்ரீ ராமஸ்ய சமீபே பிரயயோ, ஸ்ரீராமன் இருக்கக்கூடிய அந்த இடத்தை நோக்கி லக்ஷ்மணன் சென்றான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாத்பரியம் இந்த ஸ்லோகத்துல அமைஞ்சிருக்கு. வியாக்கரணம் சந்திஹி ஏதது பிளஸ் ஆகர்ணிய ஜஸ்வ சந்திஹி லக்ஷ்மணஹ பிளஸ் சோதிதா விசர்க சகாரஹ வைதேஹ்யாஹ பிளஸ் பிருஷம் விசர்க லோபஹ சோதிதா பிளஸ் பிருஷம் விசர்க உகாரஹ சமாசஹ ராகவஸ்ய அந்திகம் ராகவாந்திகம் சஷ்டி தத்புருஷः தஸ்யாஹ ரக்ஷாம் தத்ரக்ஷாம் சஷ்டி தத்புருஷः கிருதந்தாஹ ஆகர்ணிய ஆ இதி உபசர்க பூர்வக கர்ண பிளஸ் ல்யப்ரத்யः பிரார்த்திய பிரா இதி உபசர்க பூர்வக அர்த்த பிளஸ் ல்யப்ரத்யः பிரயயோ பிர பிளஸ் யா தாதுஹு லிட் லகாரः பிரதம புருஷः யயௌ யயதுஹு யயுஹு. அந்திகம் நாம சமீபே அருகாமையில் அர்த்தம். இந்த விஷயத்தை கேட்டுட்டு ராமர் எந்த இடத்துல இருக்காரோ அவருக்கு அருகாமையில் சென்றான். யாரு? லக்ஷ்மணா. ஏததா கன்ய வைதேஹ்ய லக்ஷ்மணச்சோதிதோ பிருஷம் தத்ரக்ஷாம் தேவதா பிரார்த்திய பிரயயோ ராகவாந்திகம் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தினுடைய வியாகரண விசேஷங்களாக இருந்தது. இதை தொடர்ந்து நாம பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் செவன்டி எயிட், எழுபத்தி எட்டாவது ஸ்லோகம் என்ன, அந்த ஸ்லோகத்தினுடைய பதச்சேதம் அன்வயம் என்னன்றதை பார்க்கலாம். பாருங்க. ததந்தரம் சமாசாத்ய ராவணோ யதி ரூபதிருத் சீதாம் கிரகீத்வா பிரயயோ ககனேன முதான்விதா. இதற்காக தான் ராவண காத்துட்டு இருந்தான். அவனுடைய பிளான் பிரகாரம் இப்ப சீதை தனிமையில இருக்கா. இதுதான் சரியான சந்தர்ப்பம் சீதைய அழைச்சின்னு போறதுக்கு. இப்ப என்ன பண்றான்? ததனந்தரம் லக்ஷ்மணன் ராமனை தேடி சென்ற பிறகு சமாசாத்திய வந்தடைந்தான். யாரு? ராவணா. எப்படி வந்தான்? யதிரூப திருத்து, ஒரு யதியை போல வேஷம் அணிஞ்சுண்டு சீதா இருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு வந்தான். வந்து அவரிடத்துல யாச்சகம் கேட்கிறான், பவதி பிக்ஷாந்தேகி அப்படிங்கிற மாதிரி. பொதுவா யதிகள் அவளுடைய சுபாவம் என்ன, அவளுக்கு என்ன தர்மம் அப்படின்னாக்கா யாச்சகம் பண்ணித்தான் உஞ்சவிருத்தி பண்ணணும் அப்படிங்கிறது நியமம். அவ வந்து கேட்கிறான்னா அவளுக்கு இல்லைன்னு சொல்லக்கூடாது.
சீதை அதற்காக என்ன பண்றா, யாரோ ஒரு யதி வந்திருக்கா, அவ ஆகாரம் கேட்கிறா, உணவு கேட்கிறா அப்படிங்கிறதாக நினைச்சு என்ன பண்றார் அப்படின்னாக்கா அதை கொடுக்கறதுக்கு வரா. அப்போ சீதைய அபகரிச்சுன்னு ஆகாய மார்க்கமாக புறப்படுறான். யாரு அப்படின்னாக்கா ராவணஹா. சீதாம் கிரகீத்வா பிரயயோ ககனேன முதான்விதஹ. ததனந்தரம் ததனந்தரம் சமாசாத்ய ராவணோ யதிரூபதிருத் சீதாம் கிரகீத்வா பிரயயோ ககனேன முதான்விதஹ அப்படிங்கிறது ஸ்லோகம். பதவிபாகா. ததனந்தரம் சமாசாத்ய ராவணஹ யதிரூபதிருத் சீதாம் கிரகீத்வா பிரயயௌ ககனேன முதான்விதஹ இதி பதச்சேதः अथवा பதவிபாகः. அன்வயः ததனந்தரம் ராவணः யதிரூபதிருத் சமாசாத்ய முதான்விதஹ சீதாம் கிரகீத்வா ககனேன பிரயயௌ அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தினுடைய அன்வயா. தாத்பரியம் என்ன பாருங்க. தாத்பரியம், லக்ஷ்மணஹ ராமஸ்ய சமீபே கதவான். இப்போ லக்ஷ்மணன் என்ன பண்ணா, சீதாவுடைய வார்த்தையை தட்ட முடியாது, அதனால ராமனை தேடிண்டு ராமன் இருக்கக்கூடிய இடத்தை அடைந்தான். யாரு? லக்ஷ்மணன். அதன் பிறகு என்ன ஆச்சு, இங்க சீதை தனிமையில இருக்கா இல்லையா? ராவணா எதிரூபம் திருத்வா, ஒரு எதி மாதிரி ஒரு சன்னியாசி மாதிரி வேடம் அணிஞ்சுண்டு அந்த இடத்துக்கு வந்தான். வந்ததோடு இல்லாம முதான்விதா சீதாம் கிரகித்வா, அவனுடைய விருப்பமே அதானே, தான் எதற்காக இந்த இடத்திற்கு வந்தானோ சீதைய அபகரிச்சுன்னு போயிடணும், அப்பதான் ராமனுக்கு அந்த சோகத்தை கொடுக்க முடியும் அப்படிங்கிற உத்தேசத்துக்காக வந்தான் இல்லையா? அப்படி வரப்பட்ட அந்த ராவணன் சீதாம் கிரகித்வா சீதைய அழைச்சிண்டு இல்லையா, ககனேன பிரயயோ ஆகாய ககன ஆகாய மார்க்கமாக சென்றான். யாரு? ராவணஹா அப்படிங்கிறது இந்த எழுபத்தி எட்டாவது ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம். வியாக்கரணம் பாருங்க. ராவணஹா பிளஸ் யதிரூபதிருத் விசர்க உகாரஹ கிருதந்தாக கிரகீத்வா கிரஹ பிளஸ் துவா பிரத்யஹ சமாசாத்ய சம் பிளஸ் ஆ பிளஸ் சத் பிளஸ் ய பிரத்யஹ சமாசாத்ய ககனம் ககனம் நாம ஆகாசம் இத்யர்த்தஹ. ஸோ இதோட இன்றைய தினத்திற்கான மூன்று ஸ்லோகங்கள் முடியறது. ஸோ நம்ம ஒரு ஒரு வகுப்புலையும் மூன்று மூன்று ஸ்லோகமா தான் போயின்னு இருக்கோம். இருந்தாலும் எழுபத்தெட்டு ஸ்லோகங்களானது இது வரைக்கும் அந்த ராமோதந்தம்னு சொல்லக்கூடிய புஸ்தகத்துல பூர்த்தி ஆயிருக்கு. எவ்வளவு ஸ்லோகம்? எழுபத்தி எட்டு ஸ்லோகங்கள் பூர்த்தியா இருக்கு. மூன்று மூன்றாவது பகுதியில் இருந்துட்டு இருக்கோம். பாலகாண்டம் முடிச்சோம், அயோத்தியா காண்டம் பார்த்தோம், இப்போ ஆரண்ய காண்டம் சொல்லக்கூடிய மூன்றாவது பகுதியில நாம பார்த்துட்டு இருக்கோம். இன்றைய தினத்திற்கான ஸ்லோகம் என்ன அப்படின்னாக்கா, மொத்தம் மூன்று ஸ்லோகங்களை பார்த்தோம். விவ்யாதஜ மிருகம் ராமஹ சனிஜம் ரூபமாஸ்திதः ஆசீதே லக்ஷ்மணேத்யேவம் ருதன் பிராணான் சமத்யஜதே ஏததாகர்ண்ய வைதேஹ்ய லக்ஷ்மணश्चோதிதோ பிருஷம் தத்ரக்ஷாம் தேவதாः பிரார்த்திய பிரயயௌ ராகவாந்திகம் ததனந்தரம் சமாசாத்ய ராவணோ யதி ரூபதிருத் சீதாம் கிரஹீத்வா பிரயயோ ககனேன முதான்விதः அப்படிங்கிறது ஸ்லோகம். ஸோ இன்றைய தினத்திற்கான மூன்று ஸ்லோகங்களை நாம பார்த்து முடிச்சிருக்கோம். ஸோ நீங்க இது வரைக்கும் என்னென்ன ஸ்லோகங்கள் முடிஞ்சிருக்கோ அந்த ஸ்லோகங்கள்லாம் உட்காந்து பாராயணம் பண்ணிட்டே வாங்கோ. இதுல ரெண்டு விஷயம் நமக்கு, ராமாயணம் முழுக்க பாராயணம் பண்றது அப்படிங்கிறது முடியாத காரியம், பிரதிதினம் முடியாது. ஆனா இந்த ராமோதந்தம் அப்படிங்கிற புத்தக ரீதியா நம்மளால என்ன பண்ண முடியும்? பிரதிதினம் ராமாயணத்தை பாராயணம் பண்ண முடியும். அதுதான் நம்மளுடைய என்ன சொல்றது, நம் நமக்கு நம்ம பெரியவா சொல்லி கொடு சொல்லி கொடுத்துருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். நல்ல கிரந்தங்களை வாசிச்சுட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பிரதானமான கர்மா இல்லையா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த டெக்ஸ்டானது நமக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ அவகாசம் கிடைக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணணும், இந்த கிரந்தங்கள்லாம் பாராயணம் பண்ணிட்டே இருந்தா ரொம்ப ஸ்ரேயஸ் அப்படிங்கிறதான ஒரு விஷயம். ஸோ இன்றைய தினத்திற்கான மூன்று ஸ்லோகம் பார்த்துருக்கோம். அடுத்த வகுப்புல அடுத்த மூன்று ஸ்லோகத்தோட நம்ம பார்க்கலாம். தாசன் தன்யவாதா.
धन्यवादः स्वामी.
धन्यवादः स्वामी.
धन्यवादाः.
धन्यवादः स्वामी.
धन्यवादः.
धन्यवादः।